டிசம்பர் பனிரெண்டாம் தேதி பெய்த பெய் மழையால் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. ஏராளமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் நிலை, பயிர்கள் கடுமையான சேதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள இழப்பீடு இன்னும் கிடைக்கவில்லை. ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நிலையில் காட்டுமன்னார்குடி பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதேபோல பயிர்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற நிலையில் விவசாயிகளுக்கு அதற்கான இழப்பீட்டையும் வழங்க வேண்டும், இடுபொருள் மானியம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆண்டுதோறும் இதுபோல பெய்யும் மழையால் இது ஒரு வடிநில பகுதி என்பதனால் காட்டுமன்னார்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். வீராணம் ஏரியை பகுதி பகுதியாக தூர்வார வேண்டும் என்கிற முன்மொழிவு ஏற்கனவே அரசிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வீராணம் ஏரியை ஆழப்படுத்தி அதன் கொள்ளளவை உயர்த்த வேண்டும். இரண்டாவது, வீராணம் ஏரியில் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீருக்கு தண்ணீர் எடுத்துச் செல்லப்படுகிறது. அதற்காக அதனுடைய கொள்ளளவை எப்போதும் நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து அடி தண்ணீரை அதற்கு குறையாமல் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே மழை புயல் வருகிற போது உடனடியாக அந்த நீரை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இப்போது இருக்கிற கட்டமைப்பு வசதியின்படி பார்த்தால் இருபதாயிரம் கன அடி தண்ணீரை மட்டும்தான் வெளியேற்றுவதற்கான வாய்ப்புள்ளது வெள்ளியங்கால் ஓடை மூலமாக.
மற்றும் சென்னைக்கு தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற சேத்தியாத்தோப்பு பகுதியில் இருக்கிற வடிகால், புதிய வீராண திட்டத்தின் வடிகால் பகுதி வழியாக வெள்ளாற்றிலே கலக்கிற ஒரு வாய்க்கால், அதிலே இரண்டாயிரம் கன அடியும் வெள்ளியங்காலில் ஒரு பதினெட்டாயிரம் கன அடியும் இருபதாயிரம் கன அடி நீரை மட்டுமே வெளியேற்றக்கூடிய வசதி இருக்கிறது. ஆனால் முப்பதாயிரம் கன அடி நீர் அங்கே தேங்கும் நிலை இருக்கிறது. எனவே இன்னும் பத்தாயிரம் கன அடி நீரை வெளியேற்றுவதற்கு வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு வெள்ளியங்கால் ஓடையை அகலப்படுத்த வேண்டும், ஆழப்படுத்த வேண்டும். மேலும் அதை அந்த கரையை வலுப்படுத்த வேண்டும். புதிய வீராணம் திட்டத்தின் பகுதியாக வெள்ளாற்றிலே கலக்கக்கூடிய வகையில் அங்கே ஒரு ஐந்து இடங்களில் வடிகால் பகுதியை உருவாக்க வேண்டும் என்று இந்த நீர்வளத்துறையை சார்ந்த பொறியாளர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரந்தர தீர்வுக்கு வழிகாண வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்கிற போது வீராணம் ஏரியின் மேற்கு பகுதியில் பெய்யும் கனமழை வீராணம் ஏரியை அச்சுறுத்துகிறது. அதனால் வீராணம் ஏரியிலிருந்து வெள்ளியங்கால் ஓடையில் தண்ணீரை திறந்து விடுவது அதனுடைய தகுதிக்கு, அதனுடைய சக்திக்கு மிகுதியான அளவிலே திறந்துவிட நேருகிறது. இப்போது போடப்பட்டிருக்கிற நான்கு வழிச்சாலை, பைபாஸ் சாலை, இந்த நீர்வழிகளை அடைக்கக்கூடிய வகையிலே அமைந்துவிட்டது. இயல்பாக கடந்த காலங்களில் அந்த சாலையை கடந்து வெளியேறுகிற நீர் இப்போது அது ஒரு தடுப்பு அணையை போல் அமைந்துவிட்ட நிலையிலே தண்ணீர் முழுவதும் கிழக்கு பகுதியிலேயே தேங்குகிறது. அதனால் ஏராளமான கிராமங்கள் மூழ்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே நகாய் அமைப்பின் மூலமாக இந்த நீர்வழி போக்கு போக்குவரத்தை முறைப்படுத்த வேண்டும். அதற்கு தனியே கால்வாய்களை அமைத்து தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு முன்வைக்கிறோம். பாதிப்படைந்த மக்கள் ஏராளமான சேதங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். கால்நடைகளை இழந்திருக்கிறார்கள். அவருடைய பயிர்கள் அவ்வளவும் மகசூல் இழப்புக்கு ஆளாகி இருக்கிறது. அதாவது பூத்திருக்கிற பருவம், இப்போது பூத்திருக்கிற பருவம், இந்த நிலையில் தண்ணீர் தேங்கி இருந்ததால் அனைத்தும் பதர்களாகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் குமுறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை கணக்கிலே கொண்டு அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மூணாவது
கொத்தட்டை கொத்தட்டை
ஐயா, நிவாரணம் என்பது தென்பெண்ணை ஆற்று கரையோரத்தில் உள்ள மக்களுக்கு மட்டும்தான் அறிவிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அதனாலதான் அதை அதுதான் சொல்றேன். இப்ப தமிழ்நாடு நம்ம இந்த இந்த பகுதிக்கு இன்னும் அறிவிக்கல. அரசு அதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஸ்ரீதர் சார் கொஞ்சம் முன்னாடி வந்து. அதே போல கால்
இதை இதை நம்முடைய
இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கட்சிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து கட்சி தோழர்கள் இண்டிபெண்டன்ஸ் உள்ள
நம்முடைய கட்சியின் சார்பில் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். விரைவில் முதல்வருக்கு இப்போது சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இங்கே பாதிப்படைந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். ஏற்கனவே நான் முதல் நம்முடைய அமைச்சரிடத்திலும் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களிடத்திலே தொலைபேசியில் இதை பற்றி பேசியிருக்கிறோம். அவர் அவர் மூலமாகவும் முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்வோம்.
கால்நடைக்கு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
கொத்தட்டை
ஆடுக்கு நாற்பது நாலாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆட்டுக்கறியே ஆயிரம் ரூபாய் விற்கிது. இது எப்படி பாக்குறீங்க? நிவாரணம் போதுமானதாக இது அறிவிக்கப்பட்ட நிவாரணம் போதுமானதாக?
இந்த இரண்டாயிரமே போதவில்லை என்பது எங்களுடைய கோரிக்கை. ஐயாயிரம் ரூபாய் வெள்ளம் புகுந்து பாதிப்படைந்த மக்களுக்கு இதர சேதங்கள் இல்லாமல் ஐயாயிரம் தர வேண்டும் என்பதே ஒரு அரசாணையாக இருக்கிறது. ஆகவே அந்த அரசாணையை பின்பற்றி அனைவருக்கும் ஐயாயிரம் வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
கொத்தட்டை இதில் வந்து பைபாஸில் வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
பைபாஸ்
காலையிலேருந்து பதினாறாயிரத்து அதிக கட்டணம் வசூல் பண்ணுறேன் தனியார் பஸ்.
அதிக கட்டணம் வசூலிக்கிறதா இன்னைக்கு தனியார் பஸ் எல்லாம் ஓடல.
இந்த சுங்க கட்டணத்தை உயர்த்துகிற போது தமிழ்நாடு அரசோடு அவர்கள் கலந்து பேசி அதன் அடிப்படையில் முடிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த சுங்கச்சாவடிகளை எல்லாம் மூட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அப்போது பதிலளித்த அமைச்சர், மத்திய அமைச்சர் அவர்கள் விரைவில் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வோம் என்று உறுதியளித்தார். ஆனால் அவ்வாறு இல்லாமல் எல்லா இடங்களிலும் காலாவதியான சுங்கச்சாவடிகள் கூட இன்னும் கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இப்போது கடலூர் மாவட்டம் கொத்தட்டை அருகே திருமென பல மடங்கு சுங்க கட்டணத்தை உயர்த்தியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த சுங்க கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும். கட்டண உயர்வு செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இருந்தால் மக்களோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
போதை ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்க சார், அதோட நிலைப்பாடு எப்படி?
இந்த கட்சியில மறுசீரமைப்பு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம். இது முடித்த பிறகு ஒன்றிய வாரியாக மகளிர் குழுக்களை, மது ஒழிப்புக்கான மகளிர் குழுக்களை அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம்தான் இதை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பது ஒரு மாநிலத்திற்கான பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை. இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இந்திய அளவிலும் இதை ஒரு போராட்ட வடிவமாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எனவே எங்களுக்கு தொடர்புள்ள தென்னிந்திய மாநிலங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில செயல் திட்டங்களை வரையறுத்திருக்கிறோம். ஆகவே இதை தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், கடந்த ஆண்டுகளை போல் இல்லாமல் வந்து விசிகா வந்து தற்போது வலிமையாக இருக்கிறதாகவும், அதே போல மாநில அந்தஸ்து பெற்றிருப்பதாகவும், ஆனால் இப்ப தற்போது திமுக கூட்டணியில் வந்து வருகின்ற திமுக கூட்டணியில் வந்து இருபத்தஞ்சு இடங்களை வந்து கேட்க போறதா வந்து உங்களுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலர் சொல்லியிருக்காரு. என்ன உங்களுக்கு கருத்து சார்?
அவர் தனிப்பட்ட ஒரு சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எவ்வளவு இடங்கள் வேண்டும் என்பதை கூட்டணியிலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதுதான் முடிவு செய்வோம். முன்கூட்டியே இவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரம்பாக அதை ஒரு நிபந்தனையாக நாங்கள் முன்வைக்க வாய்ப்பில்லை. அப்படி எப்போதும் வைத்ததும் இல்லை.
இப்போ திமுக சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து இரட்டை இலக்குல வந்து உங்களுடைய சீட்டை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஏற்கனவே எங்களுக்கு வந்து பத்து தொகுதி கொடுத்திருக்கிறாங்க, அது இரட்டை இலக்கம்தான். பன்னிரெண்டு தொகுதி வரையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே பேசி தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை பத்து என்கிற அளவிலே இறுதி செய்தோம். ஆகவே எங்களுடைய எண்ணிக்கையை பெருக்க வேண்டும், கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது இயல்பான ஒன்றுதான். கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் அனுசரித்து எங்கள் முடிவை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், இப்போ தமிழகம் முழுவதும் வந்து ஒயின் ஷாப்புக்கு ஒரு டைம் வச்சு தான் போயிட்டுருக்கு. காலையில் வந்து பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து மணிக்கு வரைக்கும். பல இடத்துல வந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் விற்பனை நடக்கிறதா சொல்கிறாங்க. இது தமிழக முதல்வர்கிட்ட நீங்கள் சொல்லி ஏதோ அழுத்தம் தெரிவிப்பீங்களா?
இந்த தேர்தல் முதலமைச்சர் தேசிய நியமனம் ஆளுநர் வந்து.
இந்த மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் முதல்வரிடத்தில் பேசியிருக்கிறோம். மறுபடியும் நாங்கள் அவரை சந்திக்கிற போது நிச்சயமாக அதை வலியுறுத்துவோம். முதல்ல படிப்படியாக தான் இதை செய்ய முடியும். படிப்படியாக சில கடைகளை மூட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. அதே போல விற்பனை நேரத்தையும் குறைக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இப்படிதான் அந்த மது ஒழிப்புக்கான செயல் திட்டத்தை அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
இந்த போதை ஒழிப்பை பற்றி மத்திய அரசுக்கு நீங்கள் ஏதோ அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா சார்?
இனிமேல் அடுத்த செஷன்ல அதை பற்றி பேசுவோம்.
சார், தமிழக
ஆளுநர் அவர்களின் தலையீடு என்பது ஆட்சி நிர்வாக முறைக்கு முட்டுக்கட்டை போடுவதாக இருக்கிறது.
இதற்கு முன்பு இருந்த எந்த ஆளுநரும் மாநில அரசுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் எந்த முடிவையும் மேற்கொண்டதில்லை. முரண்பாடுகள் வரும், ஆனால் மாநில அரசின் சுதந்திரத்தை அவர்கள் தடுத்ததில்லை, பறித்ததில்லை. ஆனால் தற்போதைய ஆளுநர் அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் காரரை போலவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். மாநில கட்சிகளின் மீது, மாநில அரசுகளின் மீது அவருக்கு ஒரு ஒவ்வாமை இருப்பதை பார்க்க முடிகிறது. வருகிற ஜனவரி ஆறாம் தேதி ஆளுநர் உரையோடு சட்டப்பேரவை கூடுகிறது. மறுபடியும் அவர் சட்டப்பேரவையில மரபுகளை மீறி நடப்பாரோ என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரங்களில் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்கிற நிலையை இந்த ஆளுநர் வந்து உருவாக்கி இருக்கிறார். அவருடைய விருப்பம் போல் முடிவுகளை எடுக்கிறார். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு இந்த ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அறுபது தொகுதி கொடுத்தாங்க சார். இப்ப கடந்த சட்டமன்ற தொகுதியில் அறுபது சீட்டு வந்து கூட்டணி கட்சி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து இரநூறு தொகுதி திமுக தான் போட்டியிடுதுன்னு சொல்றாங்க.
அப்படி சொல்லலையா?
அதான் குறிப்பிட்ட
கூட்டணி வந்து இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு.
மீதி முப்பத்தி நாலு தான் கூட்டணி கட்சி.
இல்ல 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 திமுக கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
தொகுதி வந்து வெல்லும், கூட்டணி கட்சி வெல்லும், கூட்டணி வந்து சட்டம் ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்கு? இப்போ நெல்லை மாவட்டத்தில் வந்து கோர்ட்டு புள்ளியை வச்சு நீதிமன்ற வளாகத்தில் இது பண்றாங்க. தொடர்ச்சியாக அது மாதிரி நடந்துட்டு இருக்குது. வேல்முருகன் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு, அரசு வந்து அதாவது முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போவதில்லை, அதிகாரிகள் வந்து அந்த பாசிச சித்தாந்தத்தோட அதில் ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. நீங்க எப்படின்னா பாக்குறீங்க?
வேல்முருகன் அவர்களின் கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. அந்த கருத்தின் மீது நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. திமுக அரசு கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக திமுக கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக கையாளுகிறது. கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்கலாம், அரசியல் ரீதியான சில முரண்பாடுகள் எழலாம். அது எந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான்.
ஒட்டுமொத்தத்திலே தமிழ்நாட்டின் நலன் கருதி, இந்திய தேசத்தின் நலன் கருதி தான் கூட்டணி மற்றும் இதர தேர்தல் முடிவுகளை நாம் மேற்கொள்கிறோம். கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடு, அரசுக்கும் நமக்கும் இடையிலான முரண்பாடு ஆகியவற்றை மட்டுமே கருத்தில் கொண்டு தேர்தல் தொடர்பான பெரிய முடிவுகளை நாம் எடுக்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வன்முறைகள் நடக்கின்றன, ஆணவ கொலைகள் நடக்கின்றன, தலித்துகள் மீதான ஒடுக்குமுறைகள் நிகழ்கின்றன. அது இந்தியா முழுவதும் இருக்கிற பிரச்சனை தான். அதை அரசின் கவனத்திற்கு கூட்டணி கட்சி என்கிற முறையில் எந்த வடிவத்தில் சுட்டிக்காட்ட முடியுமோ அப்படி சுட்டிக்காட்டுகிறோம். போராட்டங்களின் மூலமாகவும் சுட்டிக்காட்டுகிறோம், கோரிக்கை மனுக்களின் மூலமாகவும் சுட்டிக்காட்டுகிறோம்.
யார் பாரு?
அவ்வப்போது முதல்வர் தலைமையில் நடைபெறுகிற விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவிலும் கூட இதை வலியுறுத்தி பேசுகிறோம்.
ஆஃப் பண்ணுங்கண்ணா.
ஆகவே அந்த தோழமை சிதையாமல் கோரிக்கைகளை முன்வைக்கவும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டவும் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் தயங்கியதில்லை.
ஏன்னா சும்மா இருக்க மாட்டீங்களா? விடுங்கப்பா.
அப்படித்தான் வேல்முருகன் அவர்களும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், விரும்புகிறோம்.